தொடக்க கல்வித்துறை ஆசிரியர்களுக்கு அறுபது ஆண்டுகளாக இருந்து வந்த ஒன்றிய அளவிலான முன்னுரிமையை மாற்றி புதிய அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அரசாணையால் ஒன்றிய அளவிலான முன்னுரிமை என்பதை மாற்றி மாநில அளவிலான முன்னுரிமை என்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆசிரியர்களின் பணி மாறுதல் மற்றும் பதவி உயர்வுகள் பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக பெண் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காமல் போய்விடும். எனவே அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும். அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றின் படி நடைபெறும் ஆசிரியர்கள் கலந்தாய்வு பொது மாறுதலை ரத்து செய்ய வேண்டும். மூன்று அமைச்சர்கள் கொண்ட குழுவுடன் ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது ஏற்றுக்கொண்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளான எமிஸ் வலைத்தள பதிவிலிருந்து ஆசிரியர்களை முற்றிலும் விடுவிக்க வேண்டும், ஆசிரியர்களுக்கு கற்பித்தல் அல்லாத பல்வேறு பிற பணிகளை வழங்குவதை கைவிட வேண்டும், மாணவர்களின் கல்வி நலன் கருதி அவர்களுக்கான கற்பித்தல் பணிகளை மட்டுமே ஆசிரியர்கள் மேற்கொள்ள அனுமதிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி டிட்டோ ஜாக் சார்பில் திருவாரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சண்முக வடிவேல் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களான ஈவேரா, பாலமுருகன், காசிராஜா, பாலசுப்ரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் டிட்டோ ஜாக் உயர்மட்ட குழு உறுப்பினர் ரவி மற்றும் முரளி முருகேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கை விளக்க உரையாற்றினர். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு ஆசிரியர்கள் தரையில் அமர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இந்த மறியல் போராட்டத்தில் ஏராளமான ஆசிரியர் ஆசிரியைகள் விடுப்பு எடுத்து கலந்து கொண்டனர்.
உடனடியாக ரத்து செய். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு. தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழு. அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு வேண்டாம் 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 வேண்டாம். தமிழக அரசே, தமிழக அரசே, மாற்றாதே மாற்றாதே, பாரம்பரியத்தை மாற்றாதே. ஒன்றிய மூப்பு பட்டி ரத்து செய், ரத்து செய். அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு உடனடியாக. தொடக்க கல்வி ஆசிரியர்களின் போராட்டம், டிட்டோ ஜாக்கின் போராட்டம். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழு. டிட்டோ ஜாக், டிட்டோ ஜாக்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே தண்டலச்சேரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர்கள் நீட் தேர்வு ரத்து செய்திட வேண்டும், தேர்வு குளறுபடியை கண்டித்தும் உயர்கல்வி மதிப்பெண் அடிப்படையில் மாநில அரசுகளே மருத்துவ மாணவர் சேர்க்கையை நடத்த வேண்டும், நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும், இந்த ஆண்டு மருத்துவ மாணவர் சேர்க்கையை உயர்கல்வி மதிப்பெண்கள் அடிப்படையில் மாநில அரசுகளே முன்னெடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையினை வலியுறுத்தி அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றத்தின் சார்பில் தண்டலைச்சேரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முன்பு அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம் அமைப்பின் மாவட்ட செயலாளர் வீரபாண்டியன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வகுப்பை புறக்கணித்து மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரத்து செய், ரத்து செய். வெல்லட்டும் வெல்லட்டும் இந்திய அரசு, மோடி அரசு, இந்திய அரசு, மோடி அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய். இந்திய அரசு, மோடி அரசு, நீட் தேர்வு குளறுபடியை என்டிஏ மீதான குளறுபடியை குளறுபடியை ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தேர்வை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு, மருத்துவ கனவினை பறிக்கின்ற நீட் தேர்வை ரத்து செய், ரத்து செய்.
நீட்
இந்திய அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, நீட் தேர்வை ரத்து செய். இந்திய அரசு, மோடி அரசு, கிராமப்புற மாணவர்களின் அரசு, இந்திய அரசு, மோடி அரசு, திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு, நீட் தேர்வை திரும்ப பேரு. ரத்து செய், ரத்து செய்.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
உயிர் கொல்லி நீட் தேர்வை
உயிர் கொல்லி நீட் தேர்வை.
ரத்து செய், ரத்து.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட காலனி ஆதிக்க காலத்து சட்டங்களான இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி, குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி, இந்திய சாட்சியங்கள் சட்டம் ஐஇசி ஆகிய சட்டங்களுக்கு பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதா பிஎன்எஸ், பாரதிய நாகரிக சுரக்ஷ சன்ஹிதா பிஎன்எஸ்எஸ், பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த சட்டங்கள் கடந்த ஒன்றாம் தேதி முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வந்தது. இந்த மூன்று சட்டங்களை கண்டித்து நாகையில் அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் நீதிமன்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக நீதிமன்ற வளாகம் அருகே வழக்கறிஞர்கள் மற்றும் எழுத்தர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்தி திணிப்புக்கு முன்னோட்டமாக மத்திய அரசு இச்சட்டங்களை அமலுக்கு கொண்டு வந்ததாக தெரிவிக்கும் வழக்கறிஞர்கள் உடனடியாக சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அகில இந்திய வழக்கறிஞர் சங்க மாவட்ட தலைவர் அன்புராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோரிக்கை அந்த கோரிக்கை இதுவரையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. இந்த சட்டம் மக்களவையில் வைக்கப்பட்டது, மாநிலங்களில் வைக்கப்பட்டது, ஆனால் விவாதத்துக்கு விடப்படவில்லை. இப்படி ஒரு கருத்து கேட்டிருக்க வேண்டும். வழக்கறிஞர் அமைப்புகளிடம் கருத்து கேட்டிருக்க வேண்டும். பார் கவுன்சில் இருக்கிறது, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் பார் கவுன்சில் இருக்கிறது. அந்த பார் கவுன்சிலில் இதை சூழலை கொண்டு வரலாமா என்று மாநில அரசிடம் ஒரு கருத்தினை கேட்டிருக்க வேண்டும். அப்படி எதுவும் கேட்கவில்லை. எனவேதான் சொல்கிறோம், இந்த சட்டம் மொழிக்கு எதிரானது. நம்மை பொறுத்தவரையில் ஒழிப்பதற்காக, ஒழிப்பதற்கு முன்னேற்றமாக இந்த சட்டம்.
அரசு விரைவு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பில் நாகை அரசு விரைவு போக்குவரத்து கழக பணிமனை முன்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சுகுமாரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் கால வாக்குறுதிப்படி பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், நூத்தி நான்கு மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகையை உடனே வழங்க வேண்டும், பணி ஓய்வு பெறும் நாளிலேயே அனைத்து பண பலன்களையும் வழங்க வேண்டும், வாரிசுக்கு வேலை வழங்க வேண்டும், ஒப்பந்த பலன்களை ஓய்வு பெற்றோருக்கும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதில் திரளான ஓய்வு பெற்றோர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வெட்கக்கேடு புயல் பாராமல்,
மழை வெள்ளம் பாராமல்,
மழை வெள்ளம் பாராமல், சுனாமி என்றும் பாராமல்,
சுனாமி என்றும் பாராமல், உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்த பார்க்கும்
வீதியில் நிறுத்தி வேடிக்கை பார்க்கும்
விடியல் அரசே, விடியல் அரசே,
விடியல் அரசே, விடியல் அரசே,
வெட்க கேடு மானக்கேடு.
வெட்க கேடு மானக்கேடு.
மத்திய சங்க துணைத் தலைவர்.
அரும்பாடுபட்டு பல இன்னல்களுக்கு இடையில் இந்த கழகத்தை.